இப்போ அந்த காற்றும் கடலும் கர்த்தர் உண்டாக்கினது தானே, அவர் தானே சிருஷ்டி கர்த்தர். அவர் உண்டாக்கின அந்த சிருஷ்டி எப்படி சிருஷ்டிகரை பார்த்து எதிர்த்து வந்து நிற்கும்? ஒருவேளை இந்த சிருஷ்டி கர்த்தர் அதை எல்லாத்தையும் உருவாக்கின கர்த்தரை நோக்கி அது எழும்புகிறது என்று சொன்னால், இவரே அதை எழுப்பி இவரே அதை அதட்டி இருப்பார்னா அது ஒரு டிராமா. அந்த டிராமாவை கர்த்தர் செய்ய மாட்டார். ஏன்னா இது எல்லாமே இவருக்கு ஒன்று, காற்றும் கடலும் அவருக்கு கீழ்ப்படுகிறது அப்படின்னா என்ன அர்த்தம்? எப்படி அது எதிர்ந்து முதல்ல வந்துச்சு? அந்த படகுல இயேசு இருக்கிறாருன்னு நல்லா தெரியும், அவர் படுத்து தூங்கிட்டு இருக்காருன்னு தெரியும், நமக்கே தெரியும். ஒரு மனுஷன் தூங்கும் போது எழுப்பக்கூடாது, இது நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். சர்வ வல்லமை உள்ள தேவன் இஸ்ரவேலை காக்கிறவர் அங்கே படுத்திருக்கிறாரு. எப்படி அவர் உண்டாக்கின இயற்கை காற்றும் கடலும் அவரை வந்து எழுப்புது அல்லது அவருக்கு விரோதமாக எழும்புது? நாங்கள் மடிந்து போகிறோமே, கவலை இல்லையா என்று கேட்கிறார்கள். அப்போ இது ஒருவேளை இவரே அந்த காற்றையும் கடலையும் எழுப்பிட்டு இவரே அதட்டினார்னா அது வந்து ஒரு டிராமா. அது அப்படி அல்ல. இதுக்கு பின்னாடி வேறொரு ஆவிக்குரிய சத்தியம் இருக்கு. இது சீஷர்களுக்கு கர்த்தர் சொல்லி கொடுக்கிறார். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த காற்று தேவனுக்கு விரோதமாக எழும்புகிற காற்று அல்லது சீஷர்களுக்கு விரோதமாக, அப்போஸ்தலர்களுக்கு விரோதமாக, தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்பக்கூடியதான காற்று. இந்த காற்று என்பது எதை குறிக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, 104ஆம் சங்கீதம் 4வது வசனத்துல ஆண்டவர் சொல்றாரு, தேவ தூதர்களை காற்றுகளைப் போலவும் பயன்படுத்துகிறார் கர்த்தர். அப்ப இந்த தேவ தூதர்கள் தான் காற்றுகளாக, இந்த தூதர்கள் காற்றுகளாக இருக்கிறாங்கன்னு நமக்கு பல விஷயங்கள்ல பல இடங்கள்ல நம்ம பார்க்கிறோம். வெளிப்படுத்தின விசேஷத்துல கூட 4 தூதர்கள் 4 பக்கத்துல நின்று கொண்டு சமுத்திரத்தின் மேலாவது ஒரு மரத்தின் மேலாவது காற்று அடியாதபடிக்கு பிடித்து கொண்டார்கள் என்று சொல்லி 7ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். அப்படி இருக்கும்போது இந்த தேவ தூதர்கள் காற்றுகளாக இருக்கிறார்கள். சரி, தேவ தூதர்கள் எப்படி தேவனுக்கு விரோதமாக எழும்புவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இந்த தேவ தூதர்கள்லயே 2 பிரிவு இருக்கு. ஒன்று தள்ளப்பட்ட தூதர்கள், இன்னொன்று தேவனுக்கு கீழ்ப்படிந்த தூதர்கள். அதுல அந்த தள்ளப்பட்ட தூதர்கள் எதிரானவர்கள். இவர்கள் தான் இயேசுவை கொல்ல பார்க்கிறவங்க. எப்போ பிறந்ததுல இருந்து இயேசுவை கொல்றதுக்கு இவங்க ட்ரை பண்றாங்க. இப்ப இந்த தூதர்கள் காற்று இவருக்கு விரோதமாக எழும்புகிறது. இன்னும் நீங்க கொஞ்சம் தெளிவா தெரியணும்னா, எபேசியர்கள் நிருபம் 2ஆம் அதிகாரத்துல 1, 2, 3, 4 வசனங்களை நீங்க வாசிச்சீங்கன்னா, ஆகாயத்து பிரபு ஆகிய அப்படின்னு இருக்கும். இந்த ஆகாயத்து பிரபு அப்படிங்கிறதுக்கு இங்கிலீஷ்ல என்ன இருக்குன்னா, லார்ட் ஆஃப் the wind அல்லது பிரின்ஸ் ஆஃப் the wind அப்படின்னு சில டிரான்ஸ்லேஷன்ஸ்ல இருக்கும். அப்போ இந்த காற்றுக்கெல்லாம் பிசாசு அதிபதியாக இருக்கிறான். இந்த பிசாசு என்ன செய்யறான்? தம்முடைய தூதர்களை அனுப்பி தேவனுக்கு விரோதமாக எழும்புகிறான். இப்போ இந்த சமுத்திரம் என்பது எதை குறிக்கிறது? ரெண்டாவது கடல் என்பது எதை குறிக்கிறது? வெளிப்படுத்தின விசேஷம் 17ஆம் அதிகாரம் 15வது வசனத்துல, அந்த தண்ணீர் மேல் உட்கார்ந்திருக்கிற அந்த தண்ணீர்களை கண்டாயே, அவைகள் ஜனங்களும் கூட்டங்களும் ஜாதிகளும் பாஷைக்காரருமாம் அப்படின்னு இருக்கு. அப்போ இந்த சமுத்திரம் என்பது ஜனங்களை குறிக்கிறது, காற்று என்பது தூதர்களை குறிக்கிறது. இந்த 2 பேரும் சபைக்கு விரோதமாய் எழும்புவார்கள். இந்த பிரயாணம், அவர்கள் ஒரு படகில் இருக்கிறார்கள். நமக்கு விசுவாச படகு அப்படின்னு ஒன்று இருக்கு, வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். நம்முடைய பிரயாணம் ஒரு படகை போல. இந்த பிரயாணப்பட்டு கொண்டிருக்கிற நமக்கு விரோதமாக பிசாசானவன் ஒரு புறத்திலும், பிசாசு எழுப்புகிற மனுஷர்கள் ஒரு புறத்திலும் நமக்கு இருப்பார்கள். இன்னும் சொல்ல போனால் ஆவிக்குரிய ஒரு போராட்டமும் அதே நேரத்தில் உலக பிரகாரமான போராட்டமும் இருக்கும். அதனால்தான் பவுல் சொல்றாரு, எங்களுடைய போராட்டம் வெறும் மாம்சத்தோடு ரத்தத்தோடு மாத்திரமல்ல, அந்தகார லோகாதிபதிகளோடும். அப்படின்னா என்னன்னா, வானத்தில் இருக்கிற சேனைகளோடும் நமக்கு இருக்கு, பூமியில மனுஷர்கள் காண்கிற மனுஷர்கள் மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் நமக்கு போராட்டம் இருக்கு. இந்த ரெண்டு வகையான போராட்டமும் சபைக்கு விரோதமாக எழும்பும். உங்க ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு விரோதமாக எழும்பும், உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கைக்கு விரோதமாக எழும்பும். இந்த ரெண்டையும் அதட்டக்கூடிய வல்லமையை கர்த்தர் உங்கள் கையிலே கொடுத்திருக்கிறார். இதுதான் ரொம்ப முக்கியம். அந்த இடத்துல ஆண்டவர் உங்களுக்கு என்ன சொல்ல வர்றாருன்னா, காற்றை அதட்டி சமுத்திரத்தை பார்த்து இறையாது. இந்த ரெண்டுத்தையும் அடக்கிற ஒரு வல்லமை உங்கள் கையிலும் என் கையிலும் இருக்கு. எப்போ அது இருக்கு? உங்கள் வாழ்க்கை படகுல, உங்கள் விசுவாச படகுல இயேசு இருக்கும்போது, இயேசு தான் வசனம். உங்களிடத்துல அந்த வசனம் இருக்கும்போது அந்த வசனத்தின் வழியாக ஒரு அதிகாரம் உங்களுக்கு வருகிறது. அதுதான் இயேசு அந்த அதிகாரத்தினால இது ரெண்டையும் அடக்குகிறார். உங்களுடைய வாழ்க்கையில, விசுவாசத்துல, உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில உங்களிடத்துல வசனம் இருக்குமானால், இயேசு இருப்பாரானால் உங்களுக்குள்ள அதை அடக்கக்கூடிய வல்லமை ஒன்று உண்டு. ரெண்டு விதத்திலையும் ஜெயிக்கிற வல்லமை உங்களுக்கு உண்டு. ஒன்று ஸ்பிரிச்சுவல் வார்ஃபேர். இன்னைக்கு இந்த ஸ்பிரிச்சுவல் வார்ஃபேரை ஜெயிக்கிறவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க? இன்னைக்கு நமக்கு விரோதமா அந்தகாரத்தின் அதிபதிகள் அல்லது வானமண்டலத்தின் பொல்லாத சேனைகள் எவ்வளவு விரோதமா எழும்புது? ஸ்பிரிச்சுவலா உங்க வாரில் எத்தனை இருக்கு? இதை என்னைக்காவது யோசிச்சிருக்கிறோமா? இந்த ஸ்பிரிச்சுவல் வார் வரும்போது நம்ம நேச்சர்னு நினைக்கிறோம், இயற்கை. இப்போ அங்க சீஷர்களுக்கும் இயேசுக்கும் என்ன டிஃபரன்ஸ்? சீஷர்கள் அது இயற்கையா நினைக்கிறாங்க. ஒரு புயல் என்பது இயற்கையான ஒரு விஷயம். நாம இந்த படகுல எத்தனை புயலை பார்த்துருக்கிறோம், இந்த கடல்ல பிரயாணம் பண்ணும்போது எத்தனை தடவை புயல் வீசி இருக்குது, எத்தனை தடவை. அதனால தான் அவங்க முதல்ல என்ன செய்யறாங்கன்னா அதை அடக்க பார்க்குறாங்க. அவங்களால அதை அடக்க முடியல. காரணம், அவங்க அத்தனை பேரும் மீனவர்கள். அதில் அவங்க அவங்க வாழ்க்கையில எத்தனையோ நேச்சரான இயற்கையான பிரச்சனைகளை சந்தித்திருக்கிறார்கள். ஆனா இங்க வந்திருக்கிறது நேச்சுரல்ல சூப்பர் நேச்சர், இயற்கைக்கு மாறாக பிசாசினுடைய மூலமாக எழும்பி இருக்கிறது. அது அதட்டுகிற வல்லமை இயேசு கையில தான் இருக்கு. உங்களுடைய இயற்கையா நம்ம வாழ்க்கையில நிறைய பேருக்கு பிரச்சனை வருது. நமக்கு வர ஆவிக்குரிய பிரச்சனையும் அவங்கள மாதிரி தான் இருக்கும். ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு பிசாசு இருக்கும், இதுக்கு பின்னாடி ஒரு ஸ்பிரிச்சுவல் விஷயம் இருக்கும். அதை புரிஞ்சுக்கிட்டு அதை அதட்டுகிறக்கூடிய வல்லமையை கர்த்தர் உங்கள் கையிலும் என் கையிலும் கொடுத்திருக்கிறார். எல்லாருக்கும் வரா மாதிரி தான் எனக்கும் பிரச்சனை வருது. ஆனா அவங்க பிரச்சனை வேறு, என் பிரச்சனை வேறு. அவங்க பிரச்சனைக்கு பின்னாடி பின்புலம் இல்லை, என் பிரச்சனைக்கு பின்னாடி ஒரு சூப்பர் நேச்சுரல் அல்லது ஒரு பிசாசினுடைய காரியங்கள் இருக்கிறது. அதை நான் ஸ்மெல் பண்ணணும், அதை கண்டுபிடிக்கணும். அந்த கண்டுபிடிக்கிற வேலை சபைக்கு இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன். வியாதியஸ்தர்கள் வருகிறார்கள். அந்த வியாதியஸ்தர்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது சுகமாகிறது. அதே வியாதியஸ்தர்கள் சுகமாகாமலும் போகிறார்கள். ஒரே வியாதி சில இடத்துக்கு போகும்போது சுகமாகுது, சில இடத்துக்கு போகும்போது சுகம் ஆகலை. டாக்டர் சொல்கிறாங்க, எங்களால் முடிஞ்ச மருந்தெல்லாம் கொடுத்துட்டோம், ஆனால் என்னன்னு தெரியல, இது அதையும் தாண்டி இன்னொரு டெஸ்ட் பண்ணுவோம், இன்னொரு டெஸ்ட் பண்ணுவோம். எல்லா டெஸ்ட்டும் பண்ணிட்டு கடைசியாக சொல்லுவாங்க, டெஸ்ட்டில் ஒன்றுமே தெரில, இது என்னன்னே தெரியல. உடனே நாம் என்ன பண்ணுவோம், இங்கிலீஷ் மெடிசனை விட்டுட்டு சித்தாக்கு போவோம், சித்தாவை விட்டுட்டு நம்ம ஹோமியோபதி போவோம். இப்படி மாற்றிக்கிட்டே இருப்போமே ஒழிய அந்த பிரச்சனைக்கு பின்னாடி இருக்கிற வேரை நம்மளால் கண்டுபிடிக்க முடியல.
எல்லா பிரச்சனைக்கும் வெறும் வியாதி மட்டும் காரணம் இல்லை, வியாதிக்கு பின்னால் இருக்கிற பிசாசும் சில நேரங்களில் காரணமா இருக்கு. இந்த டிஃபரன்ஸை கண்டுபிடிக்க வேண்டியது தான் சபையினுடைய வேலை, நம்முடைய வேலை. நமக்கு எல்லா பிரச்சனைக்குமே இயற்கை தான் காரணமா? எல்லா பிரச்சனைக்குமே வியாதி தான் காரணமா? எல்லா பிரச்சனைக்குமே போராட்டம் தான் காரணமானா? இல்லை. நல்லா நடந்துட்டு இருந்த வியாபாரம் திடீர்னு நஷ்டமாகுது. ஏன் வருது? என்னுடைய நண்பர் ஒருத்தருடைய தகப்பனார் நல்ல கடை நடத்திக்கிட்டே இருந்தார். திடீர்னு பார்த்தா கடை நொடிய ஆரம்பிச்சது. அந்த நொடிய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, அவருடைய கடை வாசல்ல பெரிய பாதாள சாக்கடை தோண்டுனாங்க. அந்த ஏரியாவில் எல்லா கடைக்கும் அப்படி தான் தோண்டுனாங்க. அப்போ இவர் கடைக்கு ஆட்கள் வரத்து குறைஞ்சிச்சு. இவங்க அதை கிராஸ் பண்ணி வரத்துக்கு எவ்வளோ செஞ்சாங்க, ஆனாலும் வரத்து குறைஞ்சிச்சு. போக போக இவங்க கடை நஷ்டமாகி விற்று வீடெல்லாம் விற்கிற நிலைமைக்கு போயிடுச்சு. அப்போ இவங்க என்ன சொன்னாங்க, பாதாள சாக்கடை தான் காரணம். ஆனால் அதே ஏரியாவில் இருக்கிற எத்தனையோ கடைகள் அதில் சமாளித்து மேலே வந்துட்டாங்க. அப்புறம் இவங்களுடைய பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தபோது, இவர்களுக்கு பாதாள சாக்கடை பிரச்சனை அல்ல, இவர்கள் சொந்தக்காரர்கள் இவர்களுக்கு விரோதமாக ஏவின சில காரியங்களை அவர்கள் செய்திருந்தார்கள். அதற்கு பிறகு ஒரு ஊழியக்காரர் வழியாக கண்டுபிடிக்கப்பட்டது. கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு அதை ரிமூவ் பண்றதுக்குள்ள இவர், ஏன்னா இவர் வந்துட்டு நேச்சுரல் நினைச்சிக்கிட்டு இருக்கிறார், அதுக்குள்ள எல்லா சொத்துகளும் போய்விட்டு அவர்கள் மிகவும் கடினமான நிலைக்கு வந்து விட்டார்கள். அதைத்தான் நான் சொல்ல வரேன். எல்லா பிரச்சனைக்கும் நேச்சர் காரணம் அல்ல. ஏன்னா அந்த நேச்சர்ல சுகமாகி போறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க இயற்கையா. அதுக்கு பின்னாடி இருக்கிற ஸ்பிரிச்சுவல் ஆவிக்குரிய போராட்டம், அந்த ஆவிக்குரிய போராட்டத்தை முதல்ல நாம கண்டுபிடிக்கணும். நிதானித்து அறிதல், ஆவிகளை பகுத்தறிதல் அப்படின்னு சொல்லுவாங்க. சபைக்கு இன்னைக்கு அது தெரியல. கர்த்தருடைய சத்தம் உனக்குள்ள இருக்குமானால், இயேசு உன் படகில இருப்பாரானால், உனக்கு விரோதமாக எழும்புகிறது சாதாரண காற்றா அல்லது வானமண்டலத்தின் பொல்லாத சேனையால வரக்கூடிய காற்றா? இதை புரிஞ்சுக்கிற அந்த காரியம் தான் உங்களுக்கு எனக்கு இருக்கு. ஒரு ஊழியர் இடத்துல கொண்டு போய் ஒரு பிள்ளைக்கு டெலிவரன்ஸ் வேணும்னு சொல்லி கொண்டு போய் நிறுத்துறாங்க. அந்த ஊழியர் வந்து ஜெபம் பண்றாரு, போகலை, ஜெபம் பண்றாரு, போகலை, ஜெபம் பண்றாரு, போகலை. இதே மாதிரி ஒரு 3-4 மணி நேரம் ஆயிடுச்சு. அவரும் டயர்டாயிட்டு காஃபி குடிக்க போயிட்டார். அப்போ அங்கே இருந்த ஒரு உதவி போதகர் போய் அது பக்கத்தில் கை வைக்க போறாரு. அவரு சரி நாம துரத்துவோம் பாஸ்டர் வர வரைக்கும்னு போகும்போது ஆண்டவர் சொல்றாரா, அவங்க மேலே கை வைக்காத இந்த உதவி போதகர்கிட்ட. அப்போ இவர் ஏன் ஆண்டவரேன்னு கேட்கும்போது ஆண்டவர் சொல்றாரா, இந்த பிசாசு பிடிச்சதுக்கு காரணம் இந்த அம்மா அல்ல, இந்த அம்மாவுடைய கணவன். அவனுடைய முறையற்ற வாழ்க்கையினால ஏவப்பட்ட பிசாசு இந்த அம்மாவை பிடிச்சிருக்குது. அவன் சரியானதான் இந்த அம்மாவுக்கு சரியாகும் அப்படின்னு. இந்த உண்மை தெரிஞ்ச பிறகு இந்த உதவி போதகர் அந்த கணவனை வர சொல்றாரு. வந்து அவர் சரியான பிறகுதான் இது போச்சு. அப்ப நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, நாம என்ன நினைக்கிறோம், பிசாசு பிடிச்சிருக்கு, இந்த அம்மா கிட்ட ஏதோ ஃபால்ட் இருக்கு, ஃபால்ட் இருக்கு. இதுக்கு பின்னாடி இருக்கிற பிசாசுடைய தன்மை என்ன, அதை ஏவி விடுகிற அந்த அந்தகாரத்தின் ஆவி யாரு, இதை புரிகிற அந்த தன்மை சபைக்கு வேணும், நமக்கு வேணும், ஊழியக்காரனுக்கு வேணும். இன்னைக்கு நமக்கு அது இல்லை. எல்லா பிரச்சனைக்கும் அதை தான் நான் எப்போ அடிக்கடி சொன்னேன். நாங்கள் சொல்லும் போது நிறைய பேர் கோச்சிக்கிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு லாக்டவுன் வரும்போது கடந்த வருஷத்துல சபை அடைக்கப்படும் போது எல்லாருக்கும் அடைக்குது, நாங்களும் அடைக்கிறோம். இது சாதாரணமா சீஷர்கள் நினைச்சது. ஆனா அதுக்கு பின்னாடி ஏன் அடைக்கப்பட்டது என்கிறதான அந்த ஸ்பிரிச்சுவல் விஷயத்தை புரிஞ்சுக்கிறது தான் சரியான ஊழியக்காரனுக்கு இருக்கக்கூடியதான நிதானம். அப்ப சபைக்கிட்ட ஆண்டவர் எதிர்பார்க்கிற மிக முக்கியமான விஷயம் என்ன? உங்ககிட்ட ஒரு அத்தாரிட்டி கையில் இருக்கு. இந்த அத்தாரிட்டி வழியாக உனக்கு விரோதமாக எழும்பக்கூடிய ஸ்பிரிச்சுவல் விஷயங்கள், உனக்கு விரோதமாக எழும்பக்கூடிய வானமண்டலத்தின் பொல்லாத சேனைகள், அந்தகாரத்தின் ஆவிகள், இதை அதட்டக்கூடியதான ஒரு வல்லமையை கர்த்தர் உங்ககிட்ட சொல்லியிருக்கிறார். இப்ப நல்லா பாருங்க, ஆண்டவர் பிசாசை அதட்டுவாரு, அதுக்கப்புறம் இந்த காற்றை அதட்டுவார். எங்கெல்லாம் அதட்டி இருக்கிறான்னு பாருங்க, பிசாசையும் அதட்டுவார், இந்த காற்றையும் அதட்டுவார். அப்போ நமக்கு ஆண்டவர் அப்படி ஒரு வல்லமையை கொடுத்திருக்கிறார். சபைக்கு விரோதமாக எழும்பக்கூடியது ஏதோ ஒரு மனுஷன் வழியாக வருகிறது மாத்திரமல்ல, அவனுக்கு பின்னால் இருந்து இயக்கக்கூடியதான பிசாசின் கிரியைகள் இருக்கு. நமக்கு விரோதமாக எழும்பக்கூடியது. இந்த மனுஷனை அதட்டி பிரயோஜனம் இல்லை. நீங்கள் அதட்ட வேண்டியது யாருன்னா அதுக்கு பின்னாடி இருந்து கிரியை செய்யக்கூடிய வானமண்டலத்தின் பொல்லாத சேனையை. இதை முதல்ல நீங்கள் கண்டுபிடிக்கணும், அதுக்கு பிறகு அதட்டணும். நிறைய பேருக்கு கண்டே பிடிக்க தெரியாது. நிறைய பேர் உட்காந்து என்ன செஞ்சுட்டு இருப்பாங்கன்னா, விசுவாசிகளுக்கு விரோதமாக பேசிக்கிட்டு இருப்பாங்க, அல்லது அவங்களுக்கு அவங்களே குற்றப்படுத்திப்பாங்க. என்ன ஒழுங்காக தான் இருக்கிற, ஆனாலும் எல்லாமே தப்பாக நடக்குது, என்ன காரணம்னே தெரியல. இல்லைன்னா சொல்லுவாங்க நம்ம ஒழுங்காக தான் பண்ணுறோம், இப்போ விசுவாசிகள் ஒழுங்காக இல்லை. யாரும் காரணம் இல்லை, இதுக்கு விரோதமாக உருவாகி கிரியை செய்கிற ஏதோ ஒன்று. அதை நாம் கடிந்து கொள்ள வேண்டும்.